எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதகிரி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய வற்றாத அருட்கருணையினாலே இன்றைய தினம் எண்பத்தி ஆறாவது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெருங்கருணையினாலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து சீர்காழியிலே அவதாரம் செய்த திருஞான சம்பந்த பெருமானுடைய அருட்கருணையினாலே நமக்கு கிடைக்கப்பெற்ற சீர்காழி பதிகங்கள் அறுபத்தி மொத்தம் எழுபத்தி ஓரு பதிகங்கள் அந்த தலத்திலே நமக்கு மூவர் பெருமக்களால் பாடல் பெற்ற பதிகங்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் சுமார் எழுபத்தி எட்டு பதிகங்கள், அறுபத்தி எட்டு பதிகங்கள் திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அத்தனை பதிகங்களும் நம்மளால் அந்த தலத்திலே சென்று விண்ணப்பம் செய்ய இயலாத ஒரு நிலையிலே தொடர்ந்து அந்த தலத்தினுடைய பெருமானை இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய திருச்சபைக்கும் அங்கே பன்னிரண்டு பெயர்களாக வீட்டிலிருந்து அருள் செய்யக்கூடிய சீர்காழி பெருமானுடைய திருவடிக்கும் விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதிகத்தின் தொடர்ச்சி ஒவ்வொரு பாடலிலும் இந்த பன்னிரண்டு பெயர்களை வைத்து பாடுகிறார். பாடலுக்கு ஒரு பெயரை வைத்து பாடிய திருஞான சம்பந்த பெருமான் இப்பொழுது பல்பெயர் பத்து என்று சொல்லக்கூடிய அந்த தலைப்பின் கீழே ஒவ்வொரு பாடலுக்கும் பன்னிரண்டு பெயர்களை குறித்து ஒரு அற்புதமான பன்னிரண்டு பதியங்களை அருளி செய் பன்னிரண்டு பாடல்களை அருளி செய்கிறார். ஒரு பாடலுக்கு பன்னிரண்டு பெயர்களையும் அப்படி அந்த பன்னிரண்டு பெயர்களையும் பன்னிரண்டு பாடல்களாக ஒரு பதிகத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். திரு சக்கரமாற்று என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அமைந்த ஒரு பதிகம் இது. பண் காந்தாரம் நவரோஸ் என்ற ராகத்திலே அமைந்துள்ளது. இந்த பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்வோமா?